श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे சந்நிதத்தாம் சதாகிருதி. நிர்யாதனா பத்ததி ஸ்லோகம் இருநூத்தி இருபத்தி ஏழு. ராமாஸ்திராணி நிமித்தமாத்திரமிஹ தே லப்தாபிஷேகா ஸ்வயம் ரக்ஷஸ்தத்க்ஷபயாं சகார பவதி பத்ராசனஸ்தாயினி யத்தோஷ்ணாம் அதிவேளதர்ப்பதவது ஜ்வாலோஷ்மளானாं ததா நிஷ்பிஷ்டைः கலதௌஷ கலதௌதசைலசிகரைः கற்பூரச்சூர்ணாயிதம். பதபதார்த்தம் பாதுகை வாராய் பாதுகையே, இஹ இந்த ராட்சசர்களை கொல்கின்ற விஷயத்திலே, தே உனக்கு, ராமாஸ்திராணி ஸ்ரீராமனுடைய அஸ்திரங்கள், நிமித்த மாத்திரம் வியாஜ்யம்தான், பத்ராசனஸ்தாயினி சிம்ஹாசனத்தில் இருக்கின்ற, பவதி நீயானவள், லப்த அடையப்பட்டிருக்கின்ற, அபிஷேகா பட்டாபிஷேகத்தை உடைத்தானவளாய்க்கொண்டு, ஸ்வயம் தானே, தத்து ரக்ஷகா அந்த ராவணனை, க்ஷபயாஞ்சகார போக்கடித்தாய், அதிவேல எல்லையில்லாமல் இருக்கின்ற, தர்ப்ப கொழுப்பினாலே உண்டாயிருக்கின்ற, தவது தாபமாகிற, ஜுவாலா ஜுவாலையினால், உஷ்மலானாம் சுட்டு கொண்டிருக்கின்ற, யத்தோஷ்ணாம் யாதொரு ராவணனுடைய கைகளுக்கு, நிஷ்பிஷ்டைஹி பொடி பண்ணப்பட்டிருக்கின்ற, கலதௌத சௌல கலதௌத சைல வெள்ளிமலையினுடைய அதாவது கைலாசத்தினுடைய, சிகரைஹி நுனிகளாலே, ததா அந்த கைலாச மலையை தூக்கிய சமயத்திலே, கற்பூர சூர்ணாயுதம் கற்பூர பொடி போலிருக்குகையோ அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது ராவணனோட பராக்கிரமத்தை சொல்கிற ஸ்லோகமாகவும் இது ஒரு வகையில் அமைஞ்சிருக்கு. ஏன்னா ராமன் வந்து சண்டை போட்டு ஜெயிக்கிற அளவுக்கு எதிரியானவன் அவ்வளோ பலசாலியாக இருக்கணும். இல்லைன்னா ராமனோட ஜெயிப்புக்கு ஒரு பெரிய பிரமாதம்னு சொல்ல முடியாதே. ஆக எப்பேற்பட்ட ராவணன் அப்படின்னு சொல்கிற ஸ்லோகமாகவும் இது அமைஞ்சிருக்கு. இப்போது இந்த ஸ்லோகத்தில் எப்படி சாய்க்கிறார் சுவாமி அப்படின்னா, ஒரு இப்போ நம்ம சாதாரணமாக சொல்லுவோம், நமக்கு வந்து ரொம்ப ஃபேட் ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னா கொழுப்பு ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து கொழுப்பு அப்படிங்கிறது திமிரு ஜாஸ்தியாக இருந்தாலும் ரொம்ப கொழுப்பு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆக இதை நம்ம எப்படி எடுத்துட்டாலுமே விஷயம் புரிகிற மாதிரி சுவாமி இதில் சாய்ச்சிருக்கார். அதாவது ராவணனுக்கு கொழுப்பு ஜாஸ்தியாகி அதை குறைக்கிறதுக்காக அல்லது அதோட தெனவு அடங்கிறதுக்காக என்ன பண்ணுவானோ, வெயிட் லிஃப்ட் பண்ணுற மாதிரி கைலாச மலையை தூக்கினானாம் கொழுப்பு ஜாஸ்தியானதுனால. இங்கே கொழுப்புங்கிறது அவனோட திமிருன்னு எடுத்துக்கலாம். அவனுக்கு கை தெனவு எடுத்தது ஃபேட்டுனாலன்னு. அப்படி தூக்கும்போது என்னாச்சுன்னா கைலாச மலைங்கிறது ஃபுல்லாக ஐஸாக இருக்கும். ஃபுல்லாக வந்து அந்த ஒரு சில்னஸோட ஐஸ் தான் அது ஃபுல்லாகவே. அப்போது இவனோட உடம்புல பயங்கர உஷ்ணம், ஏன்னா ஃபேட்டோட கண்டென்ட். அந்த ஹீட்டு பட்ட உடனே கைலாச மலையோட அந்த சிக்கரங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் உடைய ஆரம்பிச்சுதான், உருக ஆரம்பிச்சிருக்கு. அது பார்க்கறதுக்கு எப்படி இருந்தது அப்படின்னா பொடி பொடியாக அதெல்லாம் கீழே விழ ஆரம்பிச்சிது. இவனோட ஹீட்டு பட்டு அந்த கைலாச மலையோட அந்த எட்ஜஸ் வந்து பொடி பொடியாக ஆச்சாம். அது பார்க்கறதுக்கு எப்படி இருந்தது அப்படின்னா கற்பூரம் வந்து பொடி பொடியாக உதிர்ற மாதிரி ஆச்சு அப்படிங்கிற. அதாவது இவன் திமிருனால கைலாச மலையை தூக்கினான் அப்படின்னு ஒரு அர்த்தம் வருது. இவனோட தெனவு அடங்க இவன் கைலாச மலையை தூக்கினதுனால இவனோட பாடியில் இருந்த ஹீட்டுனால அது பொடி பொடியாக ஆச்சு, அந்த ஐஸானது உருகி பொடி பொடியாக ஆச்சு அப்படின்னு சொல்கிறதாவும் ஆறுது. ஆக இந்த கொழுப்புன்றது எப்படி எடுத்துட்டாலுமே இது வந்து அர்த்தம் வரக்கூடிய விஷயம்தான். ஏன்னா சுவாமி காலத்திலேயே கொழுப்பு அப்படிங்கிறத வந்து திமிருன்ற பதத்தில் சுவாமி வந்து பயன்படுத்தியிருக்கார். இதில் வரும்போது பரமத பங்கத்தில் வரும்போது குறுகையில் வந்து கொழுப்படக்கிய அப்படின்னு இருக்கார். அதனால் கொழுப்புங்கிறது தெனவுன்னு ஒரு அர்த்தம் இருக்குது, ஃபேட்டுன்ற கண்டென்ட்டோட விஷயத்த சொல்கிறதாகவும் இருக்குது. ஆக இது எப்படி இருந்தாலுமே அவன் அவன் அவ்வளோ திமிரு பிடிச்சவன் அப்படின்னு சொல்கிறதா ஒரு நமக்கு விஷயத்தை கொடுக்குறார். இது வந்து சில புராணத்திலேயே இந்த கைலாச மலையை அசைஞ்சாங்கிறதுக்கான பிரமாணங்கள்லாம் இருக்குது. அதாவது வந்து இந்த புஷ்பக விமானத்தில் உட்காந்துட்டு இவன் போகிற வழியில் கைலாச மலை குறுக்க இருந்தது, நகருன்னு சொன்னப்போ நந்தி வழிவிடலை, அதனால கோவப்பட்டு கைலாச மலையை தூக்கினான் அப்படின்னு சொல்லிட்டு புராணங்கள்லேயே இந்த கதையானது இருக்குது. ஆக இப்படி நிஜமாவே நடந்தது, கைலாச மலையை தூக்கினதுன்றது நிஜமாவே நடந்தது. அது சுவாமி இங்கே ஒப்பீடுக்கு எடுக்கிறார். இப்போ என்னன்னா அவன் வந்து அந்த கைலாச மலையை தூக்கி அது வந்து அவனோட கையில் பொடி பண்ணது பார்த்தான்னா கற்பூர பொடி பண்ண மாதிரி இருந்ததுன்னா அப்போ எப்பேற்பட்ட பராக்கிரமம் அந்த ராவணனுக்கு. அந்த ராவணனை வதம் பண்ணணும்னா அப்போ அதுக்கும் மேற்பட்ட பராக்கிரமம் ராமனுக்கு அப்படின்னு சொல்ல வர்றார். ஆனால் ராமன்றது வந்து வெறும் வியாஜ்யம்தான். இந்த இடத்துல நிமித்த மாத்திரம்.
பகவத்கீதையில் கிருஷ்ணன் சொல்லுவார் அர்ஜுனன் கிட்ட, நீ வெறும் நிமித்த மாத்திரம்தான், எல்லாத்தையும் நடத்துறது நான் தான், நீ வெறும் நிமித்த மாத்திரம்னு. அந்த மாதிரி இந்த ஸ்லோகத்தில் சுவாமி சாய்க்கிறார், ராமன் அப்படின்றவரே ஒரு நிமித்த மாத்திரம்தான். ஏன்னா இதுக்கு மூல காரணம் யா காரணம் யாருன்னா பாதுகை தான். ராவண வதத்துக்கு மூல காரணம் யாருன்னா பாதுகை தான் அப்படிங்கிற. அது எப்படி இந்த கிரெடிட் எப்படி பாதுகைக்கு கொடுக்க முடியும் அப்படின்னா, ராமாயணத்தோட ஆரம்பத்தில் தேவர்கள்லாம் வந்து சரணாகதி பண்ணும்போது பெருமாளோட திருவடியே சரணம்னு வந்து விழறா. அப்போது நேரடியான பொறுப்பு பாதுகைக்கு வந்துடுறது. அண்டு இன்னொன்று என்னென்னா, பாதுகையோட ஆட்சியில் இருக்கும்போது தான் ராவணவதம் நடக்கிறதுனால அந்த கிரெடிட்டும் பாதுகையை சேர்ந்தது தான். ஒரு ராஜா ஜெயிக்கிறார் அப்படின்னா ராஜா ஜெயித்தான்னு தான் சொல்லுவாளே ஒழிஞ்சு ப அந்த படையை தலைமை தாங்கிட்டு போன அவாள்லாம் வந்து சேனாதிபதிகள் உட்பட்டவா தானே. அப்போ அந்த வெற்றி யாரை சேர்ந்தது அப்படின்னா அது ராஜாவை சேர்ந்தது. இப்போ ராணியா யார் இருக்கான்னா பாதுகை இருக்கா. ஆக ராமன் வெறும் நிமித்த காரணம்தான், ஜெயிச்சது யாராலன்னா பாதுகையால அப்படிங்கிற. இப்போ இதே மாதிரி ஒரு ஸ்லோகமும் வால்மீகி ராமாயணத்தில் உண்டு. ஆனால் அந்த இடத்துல வந்து சீதையை சொல்கிறதா வரும். அது அதாவது மண்டோதரி வந்து ராவணனோட உடல் பார்த்து கதறி அழும்போது சொல்கிறா. அதை நம்ம பார்த்தோன்னா இது எல்லாமே யுத்த காண்டத்துலேருந்து சுவாமி எடுத்திருக்கார். சுந்தரகாண்டம் ஒன்று முடித்தார், அதுக்கு அடுத்தது பார்த்தோன்னா எல்லாமே சுவாமி யுத்த காண்டத்துலேருந்தே ரெஃபரன்ஸ் எடுத்திருக்கார். ஆக அயோத்தியா காண்டத்தில் ரெஃபரன்ஸ் இருந்தது, பாலகாண்டம் இருந்தது, அயோத்தியா காண்டம் இருந்தது, ஆரண்ய காண்டம் இருந்தது, கிஷ்கிந்தா காண்டம் இருந்தது, சுந்தர காண்டம் இருந்தது, இதோ யுத்த காண்டமும் இருக்குது. ஆக இது எல்லா அந்த எல்லா காண்டங்களையும் உத்தரகாண்டமுமே இருந்தது, சம்பூகன் கதை வந்தது. ஆக ஏழு காண்டங்களையும் உள்ளடக்கி அதுலேருந்து முக்கியப்பட்ட ஸ்லோகங்கள்லாம் எடுத்து சுவாமி நமக்கு தொகுத்து அதை பாதுகையோட விஷயமா நமக்கு கொடுத்துருக்கார் மூணு மணி நேரத்தில். அப்படிங்கிறது வந்து நமக்கு சொல்கிறதுக்கு வார்த்தை எப்பவும் போல் இப்பவும் கிடையாது தான். ஆக இந்த ஸ்லோகம் என்னென்னா, மண்டோதரி வந்து ராவணனோட உடலை பார்த்து கதறும் போது அவ சொல்லுவா, பதிவிரதாயாஸ் தபசா பதிவிரதாயாஸ் பத தபசா பதிவிரதாயாஸ் பத தபசா நூனம் தக்தோசிமே பிரபு ஒரு ஸ்லோகம் ஒன்று வரும். அது என்னன்னா, உன்னோட ராவணா உன்னோட அழிவுக்கு யார் காரணம் அப்படின்னா சீதையோட கற்பே காரணம் அப்படின்னு சொல்லுவோம். ராமன் வெறும் நிமித்த காரணமே தானே தவிர உன்னை அழிச்சது யாருன்னா சீதையோட கற்பு அப்படின்னு மண்டோதரி ஒரு ஸ்லோகம் சொல்லுவா யுத்த காண்டத்தில். இப்போது அதே மாதிரியான ஒரு ஸ்லோகத்தை சுவாமி இங்கே கொடுக்குறார். ஆனால் இங்கே யார் காரணம்னா இது பாதுகையே காரணம் அப்படின்ற. இப்போ இதோட உட்கருத்து சுவாபதேசம் அப்படின்னு பார்த்தோம்னா, காப்பாற்றுதல் அப்படிங்கிறது பெருமாள் பண்ணுற வேலை அப்படின்றது நிமித்த காரணமே. நம்மளெல்லாம் யார் காப்பாத்துறா அப்படின்னா பெருமாள் தான் அப்படிங்கிறது. பெருமாள் வந்து வெறும் நிமித்த காரணமே. ஆனால் ஆக்சுவலாக யார் வந்து ஒரு ஜீவனை காப்பாற்றுறது யார் அப்படின்னா ஆழ்வார் ஆச்சாரியர்கள் தான் அப்படின்னு இதுக்கான சுவாபதேசம்.
இப்போ என்னன்னா, ராவணன் வந்து நம் நம்மளோட பாபங்கள் தான் அந்த ராவணன். ராவணன் மாதிரி இருக்கக்கூடிய நம்மளோட பாபங்களை யார் போக்கறா அப்படின்னா ஆழ்வார்கள் தான் போக்கறா அப்படின்னு. அது எப்படி ஆழ்வாரால் நமக்கு வந்து பாபங்கள் எல்லாம் போக்கி மோட்சத்தை கொடுக்க முடியுமா அப்படின்னா, ஆழ்வார் வந்து சாய்க்கிறார், பொன்னுலகாளீரோ புவனி முழுதாளீரோ நன்னல புள்ளி புள்ளினங்காள் வினையாட்டினேன் நான் இறந்தேன் முன்னுலகங்களெல்லாம் படைத்த முகில்வண்ணன் கண்ணன் என்னலம் கொண்ட பிரான் தனக்கு என் நிலைமை உரைத்தே அப்படின்னு. இந்த புள்ளினங்காலெல்லாம் அவர் வந்து தூது அனுப்புகிறார். கிருஷ்ணன்கிட்ட போய் சொல்லு, நான் எவ்வளோ தவிக்கிறேன், அவன் இல்லாமல் நான் எவ்வளோ தவிக்கிறேன்னு நீ போய் சொல்லு, இப்படி சொன்னேன்னா என்ன கொடுக்குறேன்றார் அந்த புள்ளினங்காளுக்கு. அந்த பறவைகளுக்கெல்லாம் உங்களுக்கு நான் வந்து இந்த புவனி முழுக்க கொடுக்கட்டுமா, புவனி முழுதாளீரோ அப்படின்னு கேட்குறார். அதுக்கு முன்னாடி அவர் கேட்குறார், பொன்னுலகாளீரோ, இந்த லோகம் கொடுக்கட்டுமா, நித்திய விபூதி கொடுக்கட்டுமா, இல்லை இந்த இந்த விபூதி கொடுக்க, ரெண்டு விபூதியும் அவருக்கு சொந்தங்கிறத இங்கே சொல்கிறார். அது எப்படி இவரால் இந்த விபூதி வேணால் கொடுக்க முடியும், நித்திய விபூதி எப்படி இவரால் கொடுக்க முடியும் அப்படின்னா, என்னலம் கொண்ட பிரான் அப்படிங்கிற. ஆக கிருஷ்ணன் வந்து என் என் என்னோட வார்த்தைக்கு கட்டுப்பட்டவன், எனக்கானவன் கிருஷ்ணன். ஆக நான் சொன்னால் கிருஷ்ணன் கேட்பான். ஆக உங்களுக்கு இந்த லீலா விபூதி வேணுமா இல்லை அந்த நித்திய விபூதி வேணுமா, எது வேணுமோ தரேங்கிறார். ஆக ரெண்டுமே அவரோட கண்ட்ரோலில் இருக்குது. அதனால் நம்மளை எப்பவுமே யார் காப்பாத்துறா அப்படின்னா, நம்மாண்டவன் வியாக்கியானம், ஒரு ஜீவனை பெருமாள் காப்பாற்றுகிறார் என்று பெயரே ஒழிய ஆச்சாரியர்கள் தான் காப்பாற்றுகிறார்கள் அப்படின்னு சாய்ச்சிருக்கார். ஆக நம்மளை காப்பாற்றுறதுக்கான அவ்வளோ பெருமாள் அளவுக்கு அவருக்கு உண்டானா பொன்னுலகாளீரோன்னு கேட்டிருக்கார். ஆக அவரோட கண்ட்ரோலில் தான் எல்லாமே இருக்குங்கிறதுனால நிச்சயமாக நம்மளை ஆச்சாரியனும் நம்மளுடைய ஆழ்வார்களும் கண்டிப்பாக காப்பாற்றுவா அப்படின்னு இந்த ஸ்லோகத்தின் மூலமாக நமக்கு புரிய வைக்கிறார் அடியேன். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினி ஸ்ரீமதி வெங்கடேசாய வேதாந்த குருவே நமஹ.